பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்கள் இருதயத்தில் இருக்கிற பாரத்தை எல்லாம் இறக்கி உங்களுடைய இருதயத்திலையும் உங்களுடைய மனதிலையும் தேவ சமாதானத்தை அவர் கட்டளையிடுகிறார். பிலிப்பியர் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை பாருங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நம்முடைய சரீரத்தில் இருதயத்திலிருந்து சரீரம் முழுவதற்கும் இரத்தம் பாய்ந்து செல்வதற்காக இரத்த குழாய்கள் இருக்கிறது. அந்த இரத்த குழாய்களில் அடைப்புகள் உண்டாகி விடும்பொழுது தான் அந்த இரத்தம் ஓடுகிறது பாதிக்கப்பட்டு அங்கே இரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர் அதெல்லாம் உண்டாகி விடுகிறது. பலவிதமான வியாதிகளுக்குள்ளாக அது நடத்தி விடுகிறது. ஆனால் அந்த இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய அடைப்புகள் எல்லாம் நீக்கப்பட்டு விடும் பொழுது அந்த இரத்தம் இருதயத்திலிருந்து சீராக சமாதானமாக இளைப்பாறுதலோடு அந்த சரீரத்தில் எல்லா பகுதிக்கும் ஓடுகிறது. அதே போல தான் தேவனுடைய பிள்ளைகள் அவருடைய ஆவியில பரிசுத்த ஆவியானவர் ஒன்றர கலந்திருக்கிறார். விசுவாசத்தினால இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயங்களில் வாசமாக இருக்கிறார் என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஆவிக்குரிய பலன், ஜீவன், வல்லமை, ஆசீர்வாதம் எல்லாமே அந்த ஆவிக்குரிய மனுஷனில் தேவன் வைத்திருக்கிறார். அதை எந்த சாத்தானும் பிசாசும் உலகத்தின் உபத்திரவமும் எதுவுமே அதை தொட முடியாது. ஆனால் அதற்கு பதிலாக உங்களுடைய மனதில் தான் பலவிதமான தடைகளை பிசாசு உண்டு பண்ணி அந்த இரத்த குழாய்களில் அடைப்பு உண்டாகுகிறது போல தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய ஆவிக்குரிய மனுஷனிலிருந்து உங்களுடைய முழு வாழ்க்கைக்கு பாய்ந்து செல்லாதபடிக்கு தடைகளை அது உண்டு பண்ணி விடுகிறது. அதுதான் சாத்தான் கொண்டு வரக்கூடிய கவலைகள், துக்கங்கள், பயங்கள், சந்தேகங்கள், குழப்பங்கள் இவைகள் எல்லாமே. இன்றைக்கு நீங்கள் கூட ஒரு சில காரியங்கள் நிமித்தம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்ததாக இருக்கலாம், அல்லது சரீர பலவீனத்தை குறித்து, எதிர்கால வாழ்க்கையை குறித்து, வேலையை குறித்து, வருமானத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறீங்க. அந்த கவலைகள் தான் தேவனுடைய ஆசீர்வாதம், தேவனுடைய வல்லமை, ஜீவன் நம்முடைய வாழ்க்கையில பாய்ந்து செல்லாதபடிக்கு தடுத்து நிறுத்தி கொண்டு இருக்கிறது. ஆசீர்வாதத்தை தடை பண்ணக்கூடிய அந்த அடைப்புகள் எல்லாம் எப்படி எடுத்து போடுகிறது? அநேகர் தனிமையில் அவங்க அழுது கொண்டு தங்களையே நொந்து கொண்டு இருப்பார்கள், அல்லது மனிதர்களை தேடி ஓடுவார்கள், அல்லது பார்க்கிறவர்கள்கிட்டெல்லாம் தங்களுடைய கவலைகளை, தங்களுடைய பயங்களை சொல்லிக்கொண்டு தங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் கொட்டி கொண்டு இருப்பார்கள். ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த உங்களுடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்பதாக. அந்த வசனத்தில் விண்ணப்பங்கள் என்று சொல்லுகிறது உங்களுடைய எல்லா விதமான தேவைகள், அதான் விண்ணப்பங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபம் சொல்லும்பொழுது தேவனோடு பேசுகிறது, தேவனிடத்தில் உங்களுடைய தேவைகளை தெரியப்படுத்துகிறது.
வேண்டுதல் சொல்லும்பொழுது உங்களுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த தேவைகளை குறித்த பாரத்தை ஜெபத்தின் மூலியமாக தேவனுடைய பாதத்தில் இறக்கி வைக்கிறது. ஸ்தோத்திரம் சொல்லுகிறது, தேவனுக்கு நன்றி சொல்லுகிறது. அந்த ஒரு குறிப்பிட்ட தேவையில் நான் இருக்கிறேன், ஆனால் அது இல்லாமல் மற்ற காரியங்களில் தேவன் பல நன்மைகளை செய்திருக்கிறார், அதற்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். அதே சமயத்தில் இப்போ கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த காரியத்தையும் தேவன் செய்வார் என்று சொல்லி விசுவாசத்தோடு நான் அவருக்கு அந்த நேரத்திலேயே நன்றி சொல்லுகிறேன். இப்படி தெரியப்படுத்தி விடும் பொழுது என்ன நடக்கிறது? அடுத்த வசனம் சொல்லுகிறது, எல்லா புத்திக்கும் மேலான தேவனுடைய சமாதானம், தேவனுடைய வல்லமை, தேவனுடைய ஜீவன் உங்களுடைய வாழ்க்கையில் பாய்ந்து வருகிறதை நீங்கள் பார்ப்பீங்க. சும்மா இருதயத்தில் சமாதானமாக இருப்பதற்காக சமாதானம் கிடையாது. நீங்கள் இருதயத்தில் சமாதானமாக இருக்கிறீங்க, இளைப்பாறுதலோடு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா என்ன அர்த்தம்னா, நீங்கள் தேவன் மேலே விசுவாசமாக இருக்கிறீங்க. இந்த காரியத்தில் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், என் தேவைகளை நிச்சயமாக அவர் சந்திப்பார், எனக்காக அவர் செயல்படுகிறார், இந்த காரியத்தில் அற்புதங்களை செய்வார், நிச்சயமாக நான் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தில் நன்மையை அவர் செய்வார், அவரே எனக்காக வைத்திருக்கிற இலக்குக்கு நேராக, ஆசீர்வாதத்துக்கு நேராக என்னை கரம் பிடித்து நடத்துகிறார் அப்படின்ற ஒரு விசுவாசம், நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஒன்று சாமுவேல் முதலாவது அதிகாரத்தில் அன்னாள் என்கிற பெண்ணை குறித்து நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். மலடியாக இருக்கிறாள். அவளுடைய சக்களத்தை அவளை அனுதினமும் நிந்தித்து கொண்டிருக்கிறாள். அது நிமித்தம் அவள் மனம் அடிவாகி அழுது கொண்டே இருப்பாள், சாப்பிட மாட்டாள். ஆனால் அவள் ஒரு நாள் தேவனுடைய ஆலயத்தில் வந்து தன்னுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த பாரங்கள், கவலைகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் ஜபத்தினால, வேண்டுதலினால, பொருத்தனையினால தேவனுடைய பாதத்தில் இறக்கி வைத்த பொழுது தேவனுடைய வார்த்தையில் இருக்கிற வல்லமை அவளுடைய வாழ்க்கையில் பாய்ந்து சென்றது. அந்த நேரம் முதற்கொண்டு அவள் துக்கமுகமாகவே இல்லையா, வீட்டுக்கு திரும்ப சென்று அவள் சந்தோஷமாக சாப்பிட்டாள் என்று சொல்லி தேவன் அவள் மேலே மனம் இறங்கினார். அற்புதத்தை செய்து ஆசீர்வாதமான பிள்ளைகளை அவளுக்கு கொடுத்தார். அந்த துக்கம், அந்த மனமடிவு அவளுக்குள்ளாக இருந்த வரைக்கும் அவளுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கவில்லை. அந்த கவலைகளை, பாரங்களை அவளே தனிமையாக சுமந்து கொண்டிருக்கிற வரைக்கும் அவளுடைய வாழ்க்கையில் அந்த ஆசீர்வாதம் கடந்து வரல. ஆனால் என்றைக்கு அவள் தேவனுடைய பாதத்தில் அவளுடைய இருதயத்தை எல்லாம் ஊற்றி விட்டாலோ அன்றைக்கு தேவனுடைய வல்லமை, ஜீவன் அவருடைய வாழ்க்கையில் பாய்ந்து சென்றது. கவலைக்குரிய காரியங்கள் வருகிறதை நம்மால் தடுக்க முடியாது. பயமுறுத்துகிற காரியங்கள் வருகிறதை தடுக்க முடியாது. ஆனால் அவைகளை நீங்கள் உங்களுடைய இருதயத்திலேயே தேங்க வைத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்த மாத்திரத்தில் ஜபத்தினால, வேண்டுதலினால, ஸ்தோத்திரத்தினால தேவனுக்கு அதை தெரியப்படுத்தி விடும் பொழுது அவருடைய வல்லமை, அவருடைய ஜீவன், அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளார தான் இருக்கிறது. உங்களுடைய ஆவிக்குரிய மனுஷனுக்குள்ளார தான் தேவன் அதை வைத்திருக்கிறார். அவைகள் உங்களுடைய வாழ்க்கையில பாய்ந்து சென்று அற்புதங்களை காண செய்துவிடும். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கே நீங்கள் பாரத்தை இறக்கி வைக்கிறீங்களா? நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு அநேக கவலைகள், பாரங்கள், துக்கத்தோடு உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பாரங்கள் எல்லாவற்றையும் இப்பொழுதே ஜெபத்தினால, ஸ்தோத்திரத்தினால உம்முடைய பாதத்தில் இறக்கி வைக்கும்படிக்கு நீர் பலப்படுத்துகிறதற்காக உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய ஜீவன் இறங்கி வருவதாக, தேவ சமாதானம் அவருடைய இருதயத்தையும் சிந்தையையும் ஆளுகை செய்வதாக, அற்புதங்களை காண பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.